எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.
ஜெபமாலை ஜெபிக்கின்ற ஒருவரால் பாவத்தில் வாழ முடியாது. புனித ஜான் மரிய வியானி. ஜெபமாலை வழியாக ஜெபிப்பதே மிகச் சிறந்த முறையில் ஜெபிப்பதற்கான வழி. புனித பிரான்சிஸ் சலேசியார். திருச்சபை ஏற்படுத்தியுள்ள பக்தி முயற்சிகளில் ஜெபமாலையை போன்று புதுமையை நிகழ்த்தும் பக்தி முயற்சி எதுவுமில்லை என்கிறார் ஒன்பதாம் பத்திநாதர். குடும்பத்திற்கு கடவுளின் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொடுக்கும் கருவி ஜெபமாலை என்கிறார் பதினொன்றாம் பத்திநாதர். ஜெபமாலை ஜெபிக்கும் சேனையை என்னிடம் கொடுங்கள், நான் உலகை வென்று காட்டுகிறேன் என்கிறார் பத்தாம் பத்திநாதர். ஜெபமாலை சிறந்த ஜெபமாகும், வான்வீடை அடைய உதவும் ஆற்றலுள்ள கருவி. தீமைகளுக்கு தீர்வு ஜெபமாலையில் இருக்கிறது. அனைத்து ஆசீர்வாதங்களுக்கும் ஆணிவேராகவும் ஜெபமாலை திகழ்கிறது என்கிறார் புனித பதிமூன்றாம் லியோ. எளியவர்களும் தாழ்ச்சி கொண்டவர்களும் ஜெபிக்கும் ஜெபமாலை ஆழமான இறையியல் விவிலிய பின்னணி கொண்டது. நீங்கள் ஒவ்வொருவரும் ஜெபமாலை ஜெபிக்க உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன் என்கிறார் என்கிறார் திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால். அனுதினமும் ஜெபமாலை சொல்லி ஜெபியுங்கள். மரியன்னையால் தரப்பட்ட இச்சாதனம் அன்றாட தீமைகளிலிருந்து நம்மை பாதுகாக்கவும் இயேசு மனுக்குலத்திற்கு தந்த மீட்பை தவறவிடாமல் தக்க வைக்கவும் உதவும் கருவி என்கிறார் புனித பியோ. ஜெபமாலை என்பது ஜெபத்தின் பாடசாலை. ஜெபமாலை என்பது நம்பிக்கையின் பாடசாலை என்கிறார் திருத்தந்தை பிரான்சிஸ். ஜெபமாலை மீது அன்பு கொண்டு ஜெபிப்பவர்கள் ஜெபமாலையால் தங்கள் வாழ்வு மாற்றம் பெறுவதை காண்பார்கள் என்கிறார் புனித அந்தோணி மரிய கிளாரட்.
மரியன்னையை தங்கள் தாயாக ஏற்றுக்கொள்ள முடியாதவர்களால் இயேசுவின் சகோதரர்களாக முடியாது என்கிறார் புனித மேக்சிமிலியன் கோல்பே. விண்ணகத்தில் நமக்கு தந்தை மட்டுமல்ல தாயும் இருக்கிறார், அவரிடம் சரணடைவோம் என்கிறார் புனித பேதுரு பியோ. மரியன்னையை அருள் நிறைந்த மரியே என வாழ்த்துகிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் அன்னை பதில் மொழி கொடுத்து வாழ்த்துவார். பதில் கொடுக்காமல் கடந்து போகும் அநாகரிகம் கொண்டவர் அல்ல அன்னை என்கிறார் புனித சியன்னா பெர்னார்தின். ஜெபமாலை செய்து முழுமையான மனமாற்றம் அடைந்தவர்களுக்கு இறைவன் வான்வீட்டின் கதவுகளை திறந்து விடுகிறார் என்கிறார் புனித லூயிஸ் தே மான்ஃபோர்ட். ஜெபமாலையால் தீர்க்க முடியாத பிரச்சனை எதுவும் இல்லை. ஜெபமாலை என்கிற திறவுகோல் வழியாக அவிழ்க்க முடியாத முடிச்சுகளை அவிழ்க்கவும் அவற்றை சந்திக்கவும் மேற்கொள்ளவும் முடியும் என்கிறார் புனித லூசியா.
எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.